என் அன்பு குழந்தையே, என்னுடைய அன்பும் அருளும் ஆசீர்வாதமும் உனக்கு இருப்பதால் தான் இப்பொழுது இந்த பதிவை நீ கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். இதே அருளானது உன்னுடைய எதிர்பார்ப்புகளையும் ஆசைகளையும் கூட நிறைவேற்றிக் கொடுக்கப் போகின்றது. உன்னுடைய மனதில் இருக்கும் வேதனைகளையும் சரி செய்ய போகின்றது என்பதை நினைவில் கொண்டு இந்த பதிவு முழுவதையும் கேட்பாயா? நீ நன்றாக யோசித்துப் பார். முதன் முதலில் நீ என்னை தேடி வரவில்லை. நான் தான் உன் மீது அன்பு கொண்டு உன்னுடைய இல்லத்திற்கு நானாகவே உன்னை தேடி வந்தேன். என்னுடைய புகைப்படமும் உருவப்படமும் நீயாக வாங்கிச் சென்றாயா அல்லது நானாக வந்து சேர்ந்தேனா என்று யோசித்துப்பார். இப்பொழுது என்னுடைய அருள் முழுவதுமாக உனக்குள் இறங்கிவிட்டதால் உன்னுடைய மனதில் இருக்கும் வேதனைகள் எல்லாம் விரைவில் சரியாகிவிடும். எதை நினைத்தும் கவலை கொள்ளாதே. எனது அருள் இருப்பவர்களால் மட்டும்தான் இதை கேட்க முடியும். மற்றவர்கள் எல்லாம் கண்டும் காணாமல் கடந்து போய் அருளையும் ஆசீர்வாதத்தையும் இழந்து கொண்டிருப்பார்கள். உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன். கலங்காதே என் செல்லமே. நீ தோல்வி அடைந்தாலுமே கூட துவண்டு விடாதே. உன்னை தூக்கிவிட நான் இருக்கின்றேன். எப்பொழுதும் என்னை மனதில் நினைத்துக் கொண்டிருக்கும் உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன் என்பதை உணர்ந்து கொள். உன்னை வழிநடத்தி செல்ல நான் இருக்கும் போது முயற்சி செய்ய ஏன் தயங்குகின்றாய்? உன்னுடைய முயற்சிக்கான பலன் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். உனக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உன்னுடைய மனதில் இருப்பது எப்படிப்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் சரி, அதை என்னிடம் மனம் விட்டு கூறு. நான் அந்த பிரச்சனையை உன்னிடமிருந்து நிரந்தரமாக தீர்த்து வைக்கின்றேன் என் தங்கமே. கலங்கிய மனதோடு ஏதோ ஒன்றை என்னிடம் கேட்டுக்கொண்டு இப்போது வந்திருக்கிறாய்தானே, கவலைப்படாதே. நீ எதை கேட்டாலும் நான் அதை உனக்காக தருவேன். உனக்காக நான் இருக்கும் போது நீ ஏன் எதையெதையோ நினைத்து வருத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றாய்? எல்லாம் உனக்கு சரியான நேரத்தில் வந்து சேரும். எந்த ஆபத்தும் உன்னை நெருங்காமல் நான் பார்த்துக் கொள்வேன். என்னுடைய அருளாசியால் உனக்கான விஷயங்கள் எல்லாம் மிகச் சிறப்பாக நடக்கத்தான் போகின்றது. நீ என்னிடம் வைத்த வேண்டுதல்களும் பிரார்த்தனைகளும் ஒருபோதும் வீண் போகாது. நம்பிக்கையோடு இருந்தால் நிச்சயம் உனக்கு நல்லதே நடக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் உள்ள அனைத்து பிரச்சனைகளையும் சரி செய்து நீ சற்றும் எதிர்பாராத சந்தோஷ வாழ்க்கையை உனக்கு கொடுப்பேன். உன்னுடைய தாயின் அரவணைப்பில் இருப்பது போல் நம்பிதானே நீ என்னிடம் வந்து சேர்ந்தாய். உன்னுடைய நம்பிக்கைக்கு ஏற்றாற் போலவே என்னுடைய அரவணைப்பில் உன்னை வைத்து பாதுகாத்து உன்னுடைய பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வைத்து நீ என்னிடம் கேட்டதையும் நான் உனக்கு செய்து கொடுப்பேன். நீ கவலைப்படாமல் இருந்து பார். என் பிள்ளைகள் எதற்காகவும் கலங்கி நிற்கக்கூடாது. நானும் அதை விரும்ப மாட்டேன் என் செல்லமே. உன்னுடைய உடலில் இருக்கும் வியாதிகளும் கடன் பிரச்சனைகளும் எல்லாமே உன்னை விட்டு விலகுவதற்கான நேரம் வந்து விட்டதால் தான் எனது அருள் முழுவதுமாக இப்போது உனக்குள் இறங்கப் போகின்றது. நான் இருக்கும் போது நீ எதற்குமே வருத்தப்படக்கூடாது என் தங்கமே.
விரைவில் ஒரு நல்ல செய்தி உன்னை தேடி வரும். நீ நினைத்து கூட பார்க்க முடியாத பெரிய இன்பத்தை நான் உனக்கு கொடுக்கப் போகின்றேன். உன்னுடைய மனதில் இருக்கும் கவலைகளை முழுவதுமாக அழித்துவிடு. நான் நன்றாக இருப்பேன், இனி நன்றாக வாழ்வேன், என்னுடைய லட்சியமும் ஆசையும் விருப்பமும் நிச்சயம் நிறைவேறும் என்று நம்பிக்கை வைத்தால் உன்னுடைய நம்பிக்கையை நான் வந்து காப்பாற்றுகின்றேன். நான் உனக்கான நல்லதை செய்ய வேண்டும், உனக்கு அருள் புரிய வேண்டும் என்று எனக்காகத்தானே நீ காத்துக்கொண்டே இருக்கின்றாய். இப்போது நான் உனக்காக வந்து விட்டேன். இனி நீ மகிழ்ச்சியான மனநிலைக்கு மாறலாம் என் செல்லமே. என்னிடம் நீ எதை வேண்டினாலும் அதை நான் உனக்கு செய்து கொடுப்பேன். நீ தயங்காமல் உனக்கானதை கேள். உன்னை எப்போது, எங்கே, எந்த நிலையில் வைக்க வேண்டும் என்று எனக்கு தெரியும். உன்னுடைய மனநிலைக்கு ஏற்றவாறே நான் உன்னுடைய நிலையை மாற்றித் தருகின்றேன் என் செல்லமே. நல்ல ஆரோக்கியத்துடனும் நிறைவான மனதோடும் நீண்ட ஆயுளோடும் செல்வ வளத்தோடும் கூடிய சந்தோஷ வாழ்க்கை நிறைந்த நிலைமையை நான் உனக்கு தரப்போகின்றேன். ஆனால் இன்னும் நீ அப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ வேண்டும் என்றால் உனக்கு நிறைய மனப்பக்குவம் தேவைப்படுகின்றது. அதனால் தான் இப்போது சோதனைகளை அனுபவித்து வருகின்றாய். அத்தனையையும் துணிச்சலோடு எதிர்கொண்டால் விரைவில் மனமகிழக்கூடிய வெற்றி உனக்கு கிடைக்கும். நீ படும் ஒவ்வொரு துன்பங்களுக்கு பின்னாலும் ஒரு மகிழ்ச்சி காத்துக் கொண்டிருக்கின்றது என்பதை மறவாதே. இப்பொழுது நீ அனுபவிக்கும் துன்பங்களை நினைத்து நீ கவலைப்பட்டுக் கொண்டே இருக்காதே என் தங்கமே. உன்னுடைய முயற்சிகள் அனைத்திலும் நீ வெற்றி பெறப் போகின்றாய். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, இன்று இதை நீ முழுமையாக கேட்டுவிட்டு நாளை என்னுடைய ஆலயத்திற்கு வா. நீ நீண்ட நாட்களாக என்னிடம் கேட்டிருந்த வரங்களை உனக்கு கொடுப்பதற்காக நான் காத்து கொண்டிருப்பேன். தவறாமல் வந்து சந்தோஷமாக பெற்றுக்கொள். இதை உன்னால் நம்ப முடியவில்லை தானே? சோதனைகளின் பிடியில் இப்போது நீ சிக்கி தவித்துக் கொண்டிருக்கின்றாய். ஆனால் இந்த சோதனைகள் எல்லாம் உன்னை அழவைத்து பார்ப்பதற்காக அல்ல. உனக்கு ஏன் சோதனைகள் வருகின்றன, அந்த சோதனைகள் உனக்கு என்ன சொல்ல வருகின்றன என்பதை நீ முதலில் தெரிந்து கொள். பொதுவாக அனைத்து மனிதர்களும் அவர்களுக்கான சோதனைகளை சந்திக்கும் வரை நல்லவர்களாகத்தான் இருக்கின்றனர். சோதனை வரும்போதுதான் அவர்களுக்குள்ளே இருக்கும் அவர்களுடைய உண்மையான முகம் வெளிவருகின்றது. மனிதர்களின் உண்மையான குணங்களை பரீட்சிப்பதற்காகவே சோதனைகளை நான் அவர்களுக்கு கொடுக்கின்றேன். கெட்டவர்களுக்கும் நல்லவர்களுக்கும் என்னுடைய பார்வையில் பெரிதாக வித்தியாசமில்லை. கெட்டவராவதும் நல்லவராவதும் அவரவர்களுடைய சூழ்நிலையின் பொறுத்தே அமையும். எல்லா சூழ்நிலைகளிலும் ஒரே மாதிரியான குணநலன்களை வெளிப்படுத்துபவனே தீரன். சில சந்தர்ப்பங்களில் நாம் வேண்டுதல்களுக்கு கூட செவி சாய்ப்பதில்லை.
எந்த ஒரு சூழ்நிலைகளையும் நம்முடைய நற்குணங்களை கொண்டு கடந்து வரும் பொழுது அந்த சோதனைகளை நாம் வென்று விட்டதாக அர்த்தம். குழந்தையே, உனக்கான சோதனைகளும் உன்னுடைய நற்குணங்களை அறிவதற்காக மட்டுமே. அதை நான் அறிவதற்காக அல்ல, அதை நீ அறிவதற்காக. எனக்குத்தான் உள்ளே இருப்பது சந்தனமா சாக்கடையா என்று நன்றாக தெரியுமே. நான் அப்படி செய்வது நீ உன்னை நீயே அறிந்து கொள்வதற்காக. அப்படி உன்னை நீயே அறிந்து கொண்டால்தான் உன்னை நீயே திருத்திக் கொள்ள முடியும். இல்லை என்றால் உன்னுடைய தவறுகளை நீ திருத்திக் கொள்வதற்கு வாய்ப்பே கிடைக்காமல் போய்விடும். காரணமின்றி காரியங்கள் நடைபெறுவதில்லையே என் கண்மணி. அதனால் எத்தகைய சூழ்நிலை உன்னை வந்து ஆட்கொண்டாலும் உன்னுடைய நற்குணங்களை எப்போதும் கைவிட்டு விடாதே. எந்தவித தவறும் செய்யாமல் நேர் வழியில் சென்று கொண்டே இரு. நான் எப்போதும் உனக்கு துணை நிற்பேன். உன்னுடைய வேண்டுதல்கள் நிச்சயமாக நிறைவேறும். நான் எப்போதும் உன்னுடனே இருப்பேன். எதற்கும் பயப்படாதே, நம்பிக்கையோடு இரு. என் அன்பு குழந்தையே, எதை நீ எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கிறாயோ அதே மாதிரியான விசேஷம், சுபமங்கலமான காரியம் நம்முடைய வீட்டிலும் நடக்குமா? எனக்கு இப்படியெல்லாம் நடக்குமா என்று ஏங்கி தவித்துக் கொண்டிருக்கின்றாய். உனக்காகத்தான் உன்னுடைய அப்பா மஞ்சளும் குங்குமமும் கொண்டு வந்திருக்கிறேன். நீ எதிர்பார்க்கின்ற அந்த விசேஷம் உன்னுடைய வீட்டிலும் நிச்சயமாக நடக்கும். அதனால் தான் உன்னுடைய அப்பா என்னுடைய ஆலயத்திலிருந்து உனக்காக கொண்டு வந்திருக்கிறேன். எது நடக்குமோ நடக்காதோ, ஆயிரம் தடைகள் வந்து கொண்டே இருக்கின்றதே, காரியம் கைகூடி வருமோ வராதோ என்று என்று யோசித்துக் கொண்டிருக்கும் அந்த விஷயம்.